அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 9ஆம் தேதி 2026 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசுவருடம் மார்கழி மாதம் 25ஆம் திருநாள், உத்தர நட்சத்திரம், கன்னியா ராசி, சஷ்டி திதி, தேய்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக தரும். இந்த நாள் யார் யாரெல்லாம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு வேறு லெவலில் இருக்குது. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக Kanni, ரிஷபம், மகரத்துக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். ஆனாலும் நம்ம பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நாளாக மெயினாக Simmam த்திற்கு, தனுசுவிற்கு, மேஷத்துக்கு இருக்குது. பொதுவாக பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் துலாம், மிதுனம் அண்ட் கும்பத்துக்கு இருக்குது. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் கடன் கிடைக்கக்கூடிய நாள். கவர்மெண்ட் பேங்க்கில் கடன் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு மெயினாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும், லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு சில பேருக்கான நாளாகவும் இருக்கப்படுது. மெயினாக ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. பெரிய சக்ஸஸ் உண்டு. நிறையா பேருக்கு பிரயாணங்கள் உண்டு. நிறைய பேருக்கு லவ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகும். ஸ்ரீ கிருஷ்ண ஜபம், க்ளீம் கிருஷ்ணாய நமஹா, க்ளீம் கிருஷ்ணாய நமஹா சொல்லிகிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான பொண்ணு, உங்களுக்கு தேவையான பையன் கண்டிப்பாக கிடைப்பான். இந்த ஒரு டைமில் வந்து நல்லவனா கெட்டவனான்னு தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பேருக்கு ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கவனம் தேவை.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணால் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். பிளான் பண்ணாமல் எந்த விஷயத்தையுமே பண்ண முடியாது. செலவுகள் இருக்கும். சொந்தக்காரங்கள்லாம் யார் யாரோ கொஞ்சம் முடியல ஹெல்ப் பண்ணணும்னு வருவாங்க. அவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணக்கூடிய, நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக பண்ணக்கூடாது, ஒரு லெவலுக்கு பண்ணி உங்களை நீங்களுடைய கெத்தை விடாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சி கைகூடும். புதுசாக எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுலேயுமே தாமதமாக நடக்காமல், தள்ளி போய் நடக்காமல் ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவைப்படும். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடு சேஞ்ச் ஆகும், மைண்டு சேஞ்ச் ஆகும், கூட இருக்கிறவன் செத்தான். அதுதான் இன்றைய நாளுடைய பலன். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. மெயினாக பூவராகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமான செலவு செய்யணும். சும்மா இஷ்டத்துக்கு பிச்சு உதறும் செலவு. இது பண்ணுமா வேணாமான்னு கன்ஃபியூஷன்லேயே பாதி நாள் போய்டுங்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய செலவுகள். எதுலையாக இருந்தாலும் உங்கள் செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நிறைய ஏற்றங்களும் நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கும். 10 பேருக்கு உதவக்கூடிய நிலைமைகளில், அதாவது பணமாக இன்றைய நாள் உதவாமல் அன்னதானமாக செய்தால் மிகப்பெரிய புண்ணியத்தை நீங்கள் காண்பீர்கள். நிறைய சொல்ல வேண்டியதுன்னா கிட்டத்தட்ட 6-7 கிரகங்கள் எல்லாமே பூராட நட்சத்திரத்தின் மேலேயே சஞ்சாரம் செய்யுது. அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, சுக்கிரனுக்கு ஃபுல் பலம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால் பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கண்டிப்பாக நிறைய பேர் கடன் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு மெயினாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும், லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு சில பேருக்கான நாளாகவும் இருக்கப்படுது. அதனால் இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதாங்கிற கவலையே வேண்டியதில்லை. நீங்கள் ஏதாவது எடுத்து பண்ணணும் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக நடந்துடும். அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. புது விஷயங்களை ஏற்று ஜெயிக்கக்கூடிய நாள். மெயினாக நான் சொல்கிறது, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மெயினாக துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், கண்ட்ரோலபிள் லெவலில் இருப்பது தான் பெட்டருங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. கண்ட்ரோல் தாண்டிச்சுன்னா தான் பிரச்சனை. பிரயாணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு குஷி இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பெண்களால் லாபம், பெண்களுக்கு மன திருப்தி, பெரிய ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம், சாட்டிஸ்ஃபேக்ஷன், எப்படி சொன்னாலும் சரி இதெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் முடிச்சிருவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பட்டாசு கிளப்புவீங்க. அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும். வேலையில் பிரயாணம், வேலையில் புது இடங்களுக்கு செல்வது, வேலையில் புது புது விஷயங்கள் பண்ணுறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். எதையாக இருந்தாலும் சரி பண்ணி முடிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும், நீங்கள் முடிச்சிருவீங்க. இன்றைய நாள் அந்தளவுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. டென்ஷன் மட்டும் ஆகாமல் இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியம் நன்னா இருக்கு. பாக்கியம் நன்னா இருக்குன்னா என்ன அர்த்தம்? தைரியம், அதே மாதிரி லக், இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாள். அதனால் இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதாங்கிற கவலையே வேண்டியதில்லை. நீங்கள் ஏதாவது எடுத்து பண்ணணும், ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக நடந்துடும். அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. புது விஷயங்களை ஏற்று ஜெயிக்கக்கூடிய நாள். மெயினாக நான் சொல்கிறது, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டார்கெட் என்னவோ அது மட்டும் ஹேண்டில் பண்ணும். ஓவராக நம்ம ட்ரை பண்ணி சில விஷயங்கள் தள்ளி போகுதுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாமே எல்லா நாட்களும் நமக்கு சார்ந்தவை கிடையாது. ஏதோ ஒரு மனக்கலக்கம், ஏதோ ஒரு மனக்லேஷம், இது ஓடும். ஆனால் இது எதுவுமே டெய்லியும் நடக்காது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக வரும் போகும். மெயினாக பேர் கெடாமல் பார்த்துக்குங்க இன்றைய நாள். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றி. தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய நாள். வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஈஸியாக முடியும். தேவையில்லாத கவலை காணாமல் போகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகள் பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து குண்வந்தோ ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.